ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் நம்மை அறிவோம் 7ஆம் அத்தியாயம். நாம் எதனை செய்வது? நீங்கள் தாரணை என்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆன்மீகத்தை சேர்ந்தவர்களும் யோக மார்க்கத்தை சேர்ந்தவர்களும் இந்த வார்த்தையை பயன்படுத்துவது உண்டு. இந்த வார்த்தையை கண்டு குழம்பிக் கொள்ள வேண்டாம். இதன் அர்த்தம் மிகவும் சாதாரணமானதுதான். நமது கவனத்தை நிலையாக வைத்துக் கொள்வதற்கு பெயர்தான் தாரணை. நாம் இறைவனை நினைத்து பக்தி செய்வதாக வைத்துக்கொள்வோம். இறைவன் மீது கொண்ட பக்தியினால் ரம்மியமான ஒரு மன உணர்வு ஏற்படுகிறது. மீண்டும் மீண்டும் பக்தி வயப்பட்ட சிந்தனைகளில் ஈடுபட்டு அந்த ரம்மியமான மன உணர்வை நமக்குள் நீட்டித்துக் கொள்கிறோம் அல்லது தக்க வைத்துக் கொள்கிறோம். இதற்கு பெயர்தான் தாரணை. நமது வீட்டிலோ அல்லது கல்விக்கூடத்திலோ மகிழ்ச்சியான ஒரு சம்பவம் நடந்துள்ளதாக வைத்துக்கொள்வோம். அதை எண்ணி பார்க்கும் தோறும் நமக்கு மகிழ்ச்சியான மன உணர்வு ஏற்படுகிறது. அதனையே மீண்டும் மீண்டும் எண்ணுவதால் அந்த மகிழ்ச்சி உணர்வும் நமக்குள் நீடிக்கிறது. இதுவும் தாரணையின் அம்சமே. இதனால் நமது கவன உணர்வு நமது அனுபவத்தின் மீது நிலைநிறுத்தப்படுகிறது. நமது உணர்வை நிலைநிறுத்தும் சம்பவம் இத்தகைய இன்பமான நிகழ்வுகளோடு மட்டும் நின்றுவிடுவதில்லை. நமக்கு ஏற்பட்ட துயரமான சம்பவத்தை மீண்டும் மீண்டும் நினைத்து துயர உணர்வையும் நமக்குள் நிலைப்படுத்தி கொண்டு விடுகிறோம். நாம் நமது மனதிற்குள் எதனை ஃபீடிங் செய்கிறோமோ அதற்கு தகுந்த மன உணர்வு தான் நம்மிடமிருந்து வெளிப்படுகிறது. நமது ஃபீடிங் மிகவும் முக்கியமான பங்கு வகிக்கிறது. அனைத்து செயல்களும் இறைவனால் நடத்தப்படுகிறது. இறைவன் சக்தியும் கருணையும் மிகுந்தவன். இறைவன் நமக்கு நல்லதையே செய்வான் என்று ஒருவர் நம்பிக்கையுடன் எண்ணுகிறார் என வைத்துக்கொள்வோம். இது அவரது மனதிற்குள் பதிவாகிறது. அதனால் அவர் மனதிலிருந்து மன அமைதி வெளிப்படுகிறது. இதனால் நமது மன இயக்கங்களும் உணர்வுகளும் அமைதி அடைந்து நமது செயல்களும் ஒழுங்குபடுகின்றன. இதனால் நமது வாழ்வில் பல நன்மைகள் ஏற்படுகின்றன. நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும் என்ற நன்னம்பிக்கையை பாசிட்டிவ் திங்கிங் வளர்த்து கொள்ளுமாறு பலரும் கூறுகிறார்கள். அவர்கள் சொல்வதைப் போல் அதனையே நாம் நம்பிக்கையுடன் நமக்குள் ஃபீடிங் செய்து வருவோமானால் நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். இதனால் நமது வாழ்வின் பாதை சீரமைக்கப்பட்டு நமது முன்னேற்றமும் உறுதி செய்யப்படும் என்பதிலும் சந்தேகம் கிடையாது. ஆனால் நம்முடைய அனைத்து துயரங்களிலிருந்தும் ஒட்டுமொத்தமான விடுதலையை கொண்டு வரும் மனத்தெளிவு மட்டும் இதன் மூலம் கிடைப்பதில்லை. ஏன் அப்படி? நாம் எதையாவது ஃபீடிங் செய்கிறோம் என்றால் அதற்கு நிச்சயம் ஒரு நோக்கம் இருந்தாக வேண்டும். ஒரு விளைவை எதிர்பார்த்து தான் நாம் அத்தகைய நற்சிந்தனைகளை பதிவு செய்கிறோம். நல்ல விதமான மன உணர்வை, விளைவை அடைந்திட வேண்டும் என்ற நோக்கம் அங்கு உள்ளது. நமது நோக்கங்கள் அனைத்தும் இன்பத்தை நாடியே அமைந்துள்ளன. இன்ப நாட்டமில்லாத நோக்கங்கள் என்று எவையுமே கிடையாது.
இன்ப நாட்டத்துடன் நாம் எவ்வளவுதான் பாடுபட்டாலும், நல்ல விதமான உணர்வு நிலையை எவ்வளவுதான் ஏற்படுத்தினாலும் காலப்போக்கில் அந்த உணர்வு நிலை மறைந்துவிடும். துயரமான உணர்வை எதிர்கொள்ள அதற்கு மாற்றான இன்பமான உணர்வு நிலையை ஏற்படுத்துவது என்பதும், அந்த இன்பமான உணர்வு நிலையை தக்க வைத்துக் கொள்வது என்பதும் சரியான அணுகுமுறைகள் அல்ல. எல்லா விதமான துயரங்களிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் ஒட்டுமொத்தமாக விடுபடுவது எவ்வாறு என்ற கேள்வியை நாம் ஆராய்ந்து வருகிறோம். நல்லவற்றையே நினைத்து நல்ல நம்பிக்கையை வளர்த்து கொள்வதன் மூலம் முழுமையான பலன் கிடைக்காது என்றால் வேறு என்னதான் செய்வது? நம் மனதினுடைய செயல்பாட்டை நாம் பல்வேறு கோணங்களில் ஆய்வு செய்திருக்கிறோம். அதனை இன்னும் ஒரு கோணத்திலும் ஆய்வு செய்து விடுவது பொருத்தமாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் நமது மனம் அதன் இயல்புக்கேற்ற உணர்வை வெளிப்படுத்துகிறது என்பதை பார்த்தோம். அந்த உணர்வு நமது விருப்பத்துக்கு ஏற்றபடி இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. நமது விருப்பத்துக்கேற்ற உணர்வுதான் வெளிப்பட வேண்டுமென்றால் நாம் அனைவரும் இன்பமான உணர்வுகளை மட்டுமே வெளிப்படுத்த ஆசைப்படுவோம். வெளிப்படும் உணர்வுகள் நமது விருப்பத்துக்கு கட்டுப்பட்டவை அல்ல. நாம் எப்போதும் மகிழ்ச்சியுடனும் துயரம் பயம் இல்லாமலும் இருக்க வேண்டும் என்பதைத்தான் விரும்புகிறோம். ஆனால் அப்படி நம்மால் இருக்க முடிவதில்லை. நமது இயல்பு நமது விருப்பத்துக்கு கட்டுப்பட்டது அன்று. அது தனது இயல்புக்கேற்ற உணர்வுகளை வெளிப்படுத்தி வருகிறது. நமது இயல்புக்கேற்ற உணர்வுகள் நம்மிடமிருந்து வெளிப்படுகின்றன. அவை தாமாக வெளிப்படுகின்றன. நமது விருப்பு வெறுப்பையும் மீறி அவை நம்மிடமிருந்து வெளிப்பட்டு விடுகின்றன. தாமாக வெளிப்பட்ட உணர்வை நாம் நமது உணர்வென்று அதன் மீது உரிமை கொண்டாடுவதன் மூலமாகவே அதனை மாற்றவோ அல்லது தக்க வைத்து கொள்ளவோ போராடுகிறோம். நம்முடைய மன அமைப்பின் முக்கியமான பகுதியான நமது அடிமனம் நமது கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டது அன்று. நமது இயல்பு நமக்கு கட்டுப்பட்டது அன்று. நமது மனதின் பிரதான அமைப்பான இது அதன் போக்கில் இயங்குகிறது. தானாகவே இயங்குகிறது. நமக்கு தெரியாமல் இயங்குகிறது. அன்கான்ஷியஸாக இயங்குகிறது. அதனை நாம் இயக்குவதில்லை. அது அதுவாக இயங்குகிறது. நம்முடைய கட்டுப்பாட்டில் அது இயங்குவதாக இருந்தால் நாம் அதனை மாற்றியமைக்கலாம். நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை நாம் எவ்வாறு கட்டுப்படுத்துவது? எவ்வாறு மாற்றி அமைப்பது? மாற்றியமைக்க முயலுந்தோறும் போராட்டம்தானே ஏற்படும். அப்படியானால் நாம் செய்வதற்கு எதுவுமே இல்லையா? இல்லை, நிச்சயமாக நாம் செய்வதற்கு எதுவுமே இல்லை. நமது மனதின் பிரதான பகுதியான நமது இயல்பு அதன் போக்கில் தானாக இயங்குகிறது. நாம் செய்வதற்கு எதுவும் இல்லை என்று புரிந்து கொள்வதே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான அம்சம். அப்படியென்றால் நாம் அதனை அப்படியே விட்டுவிட வேண்டியதுதானா? நமக்குள்ளே தீய இயல்புகள் பல இருக்கின்றன. கோபம், வன்முறை, போட்டி, பொறாமை, ஆசை, பயம், காமம் போன்ற மோசமான இயல்புகள் நமக்குள்ளே நமது இயல்புகளாக இருந்து வருகின்றன. அவற்றையெல்லாம் அப்படியே விட்டுவிட வேண்டியதுதானா? அவை இருந்துவிட்டு போகட்டும் என அவற்றை அங்கீகரித்து விட வேண்டியதுதானா? நமது மனதளவில் மோசமான இயல்புகள் பல உள்ளன. அவற்றை நாம் சீரமைக்கத்தான் வேண்டும். ஆனால் அது சம்பந்தமாக நாம் எதுவுமே செய்திடாத நிலையில் அது தானாகவே சீராகின்றது. நாம் அதனை சீரமைக்க போராடுவோமேயானால் நமது தீய இயல்புகள் மேன்மேலும் பலம் பெறுகின்றன. நமது வீட்டுக்கும் நாட்டுக்கும் செய்ய வேண்டிய பணிகள் எத்தனையோ உள்ளன. அவற்றை நாம் முயன்று செய்தால்தான் அந்த பணிகள் நிறைவேறும். நமது அகத்தை பொறுத்த அளவில், மனதை பொறுத்த அளவில் அதன் செயல்முறை தலைகீழாகவே உள்ளது. நமது இயல்பை சீரமைக்க நாம் போராடக்கூடாது. அதனை அப்படியே விட்டுவிட்டால் அது தானாகவே சீரமைந்து கொள்கிறது. நமது மன இயக்கத்தின் நடைமுறை அப்படித்தான் உள்ளது. நமது தீய இயல்புகளை எதிர்த்து நமக்கு நாமே போராடுவதன் மூலம் நமது தீய இயல்புகள் மேன்மேலும் உறுதிப்படுவதால் நமது மனதை எதிர்த்து நாம் செய்வதற்கு எதுவுமே இல்லை.